உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேன் கிண்ணத்தை கையில் எடுத்து, கல்வி இக்கிண்ணத்தை விட பிரகாசமானது. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது இந்த தேனை விட இன்பமானது. கல்வி கற்றதின்படி அமல்களை செய்வது முடியை விட கடினமானது என்றார்கள். அடுத்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்கள் கருத்துக்களை முன்வைத்தார்கள். விருந்தாளிகள் இந்த தேன் கிண்ணத்தை விட பிரகாசமானவர்கள். விருந்தாளியை உபசரிப்பது இந்த தேனை விட இனிமையானது. விருந்தாளியை திருப்திப்படுத்துவது இந்த முடியை விட சிக்கலானது என்றார்கள். அடுத்து தனது அருமை மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கருத்துக்களை கேட்டார்கள் நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், பெண்களின் வெட்கம் என்பது இந்த தேன் கிண்ணத்தை விட பிரகாசமானது. பெண்கள் பிறரிடமிருந்து உடலை மறைத்து வாழ்வது இந்த தேனை விட இனிமையானது. பெண்கள் தங்களை தாமே இவ்வுலகின் தீய பார்வையிலிருந்தும் தீய நடத்தைகளிலிருந்தும் பாதுகாத்துக் கொள்வது இந்த முடியை விட சிக்கலானது என்றார்கள். அனைவரின் கருத்தை கேட்ட பின்பு நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் பொன்னான கருத்தை தங்கள் முபாரக்கான வாயை திறந்து சொன்னார்கள். உருவமில்லாத அல்லாஹ் இக்கிண்ணத்தை விட பிரகாசமானவன். அந்த அல்லாஹ்விடம் ஒன்றி விடுவது இத்தேனை விட இனிமையானது. அல்லாஹ்வின் கட்டளையின் பிரகாரம் வாழ்வது இந்த முடியை விட சிக்கலானது என்றார்கள். சுபுஹான் அல்லாஹ். உடனே ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அங்கு வந்து, யா ரசூல் அல்லாஹ், எனது கருத்தையும் சொல்லிவிடுகிறேன் என்றார்கள். அனுமதி வாங்கிய பின்பு சொன்னார்கள், அல்லாஹ்வின் பாதை கிண்ணத்தை விட பிரகாசமானது. அல்லாஹ்வின் பாதையில் செல்வது இந்த தேனை விட இனிமையானது. அல்லாஹ்வின் பாதையில் கடைசி வரை இஸ்திகாமத்தாக இருப்பது முடியை விட சிக்கலானது என்றார்கள். மாஷா அல்லாஹ். இந்த புனிதமான உரையாடல்களை கேட்டுக்கொண்டிருந்த அல்லாஹ் தனது கருத்தையும் சொல்லி அனுப்பினான். யா முஹம்மத் அவர்களே, சுவர்க்கம் இந்த கிண்ணத்தை விட பிரகாசமானது. சுவனத்தில் படைக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் இந்த தேனை விட இனிமையானது. சுவனத்தின் பாலத்தை, அதாவது சிராத் பாலத்தை கடப்பது இந்த முடியை விட சிக்கலானது என்று கூறினான்.